கையில் 4 காசு புழக்கம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக 4 காசு கையில் இருக்கக்கூடியது மாதிரியான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்து நல்ல உயரங்களை பெறுவது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் போயிட்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற நண்பர்களுக்கு கூட உயர்கல்விகளை வெளியிடங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலும் ஒரு 70% ஒரு நல்ல ஏற்றங்களை தருகின்ற அமைப்புகள்ல உண்டு. ஆனால் பிற கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஆகச் சிறந்து இருக்கிறதுனால உறுதியாக 90% நன்மை ஓவராலாகவே இருக்கும். சரிங்களா? தாயாரோடு ப்ளஸ் உறவுகளோடு இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த இடங்கள்ல எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது தான் தலை சிறந்த பரிகாரம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா 2025 பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க 18ஆம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க 180 டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தான் தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு 10%, அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது. சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு 10% தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியில 10ஆம் இடத்திற்குள்ளாக ராகுவும் 4ஆம் இடத்திற்குள்ளாக கேதுவும் உங்களுக்கு வருகின்றார்கள்.
எப்பவுமே 10ல் ஒரு பாம்பாயினும் அல்லது 10ல் ஒரு பாவியாயினும் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஜோதிடம் சொல்லுதுங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே திரிகோணங்கள்ல சுப கிரகங்களும் கேந்திரங்கள்ல பாவ கிரகங்களும் அமர்வது ஏற்றம் தரும். அந்த விதத்துல தற்பொழுது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திர பாவகத்திற்குள்ளாக ராகு பகவான் உங்களுக்கு செல்கின்றார். சுகஸ்தானத்திலே கேது பகவான் வருகின்றார். சரி, முதல்ல உங்களுக்கு எங்க நன்மைகள்? இந்த ராகு கேது பெயர்ச்சினால ஓப்பனா சொல்லணும்னா பெரிதா நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடையாது, ஒரு நியூட்ரலான பொசிஷன்ல தான் இருக்கு. ஆனால் குருவினுடைய பெயர்வும் சனியினுடைய பெயர்வும் உங்களுக்கு ஆகச்சிறந்து அமைகின்றது. சரிங்களா? அதனால ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய நற்பலன்களை கொடுக்காவிட்டாலும் கோச்சாரத்தினால் பெரிய தொந்தரவு இல்லை அப்படிங்கிறதா ஒரு சிறப்பு. சரிங்களா? இப்போ இந்த பலன்களுக்குள்ள போயிடுவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டம் இக்காலகட்டம். அப்போ தாராளமாக வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பவர்கள் முயற்சிக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் சொந்த மண்ணை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிடங்கள்ல யாரெல்லாம் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வருவதற்கு மிக ஏற்றமான காலம் இது. அதேபோல் ஏற்கனவே நான் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள்லாம் சைடில் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சைடில் இன்னொரு இடத்துல கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. நிறைய நம்ம மருத்துவ நண்பர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டராக இருப்பாங்க, ஈவினிங்கில் தனியாக ஓபி பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள். அந்த மாதிரி தனியாக ஒன்றுக்கு மேற்பட்ட புதிய தொழில்கள் அல்லது உத்தியோகங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான காலகட்டம். அல்லது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள இப்போ சைடு பிஸ்னஸ்ஸு இல்லை பிரான்ச் ஓப்பன் பண்ணி தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியான சில விஷயங்களில் ஈடுபடுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். தொழில் விரிவு பெறும், நல்ல ஏற்றமும் பெறும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. அதே போல் இந்த ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றம் பெறுவது அல்லது வெளியூர்களில் இருந்து அந்த பிஆர்னு சொல்லக்கூடிய பெர்மனன்ட் ரெசிடென்சி, அங்கே நிரந்தர குடியுரிமையை பெறுவதற்கான முயற்சிகளை ஈடுபடுறது, இது அனைத்தும் வெற்றி கொடுக்கும். ஆக இந்த வெளியிடம் சார்ந்த அத்தனை அமைப்புகளிலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு புழக்கம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டம்.
அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக 4 காசு கையில் இருக்கக்கூடியது மாதிரியான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சியினால் உங்களுக்கு திருமண அமைப்போ புத்திரபாகிய அமைப்போ அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் பிற குரு சனி இவற்றின் சஞ்சாரத்தால் அந்த திருமண அமைப்புகளும் குழந்தை பாக்கியமும் இரண்டும் உங்களுக்கு இனிதே கிடைக்கும். ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், இந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதேபோல் கடந்த ஒரு 1.5-2 ஆண்டு காலகட்டமாக 5ஆம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்து புத்திர பாக்கியத்தில் ஏதேனும் சில தொந்தரவுகளை தந்து கொண்டிருந்திருக்கலாம் அல்லது தடைகள் தாமதங்களை கொடுத்து கொண்டிருக்கலாம். அந்த அமைப்புகள் எல்லாம் தற்பொழுது விலகிவிட்டது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகி, அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த மருத்துவம் பலனளித்து, அல்லது குலதெய்வ வழிபாடு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த குலதெய்வத்தின் அருள் கிடைத்து குழந்தை பாக்கியத்தில் இருக்கின்ற தடை விலகி குழந்தை பேறு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். உங்க குழந்தைகளினுடைய, அதாவது ரிஷபராசி நேயர்கள் அவர்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு கடந்த ஒரு 1-2 வருடங்களாகவே கொஞ்சம் மனசங்கடப்பட்டிருப்பீர்கள். என் பிள்ளை சரியா வேலை இல்லாமல் கஷ்டப்படுதே, இல்லை என் பிள்ளை என் கூட சண்டை போடுதே, என் பிள்ளை கல்யாணம் அமையலையே அப்படின்னு உங்க பிள்ளைகள் சார்ந்து இருந்து வந்த அத்தனை தடைகளும் விலகும். அத்தனை தடைகளும் விலகக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலம். ஆக உங்க பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு ரிஷபராசிரியர்கள் இக்காலகட்டத்தில் மகிழ்வு பெறுவீர்கள் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கெங்க சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பேங்க் லோன் போன்ற வங்கி கடன்களை எல்லாம் யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வங்கி கடன்கள் இதெல்லாம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் சார்ந்து நல்ல உயரங்களை பெறுவது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களில் போயிட்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுகின்ற நண்பர்களுக்கு கூட உயர்கல்விகளை வெளியிடங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் நீங்க மனதில் வச்சுக்கிடணும். ஆக வேலை, தொழில், பொருளாதாரம் இவற்றுக்கெல்லாம் நல்ல மேன்மையான காலகட்டம். கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கூட அதிலிருந்து விடுபடுவதற்கான சில வாய்ப்புகளை, வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும் அல்லது தீரும். இந்த மாதிரியான சில மேன்மையான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 2-3 இடங்கள் உண்டு. முதல் விஷயம், எவ்ரி திங் is okay அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன உரசல்கள் இருக்கும், தேவையில்லாம கருத்து மோதல்கள் இருக்கும். அந்த கருத்து மோதல்களால் உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரிவினை ஏற்படலாம். ஆக அது எந்த உறவானாலும் அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக திருமணம் ஆனவர்களுக்கு தன் தாயாரோடு கருத்து வேறுபாடு வரும். என்ன உன் பொண்டாட்டி சொல்றதான் கேட்கிறேன், நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேங்கிறேன், இந்த மாதிரியான சில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள்லாம் வரும். அம்மாவோடு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தலாம், அல்லது அம்மாவுக்கு சிறு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆக இரண்டிலும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரிஷபராசி நேயர்கள் மனதில் வச்சுக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, பள்ளிக்கூட பிள்ளைகள் படிப்பார்கள். ஆனால் அப்பப்ப ஆர்வம் குறையும். நம்ம தட்டி கொடுக்குற வேலையை பார்க்கணும். வந்துருவே, முடிச்சிருவே, பார்த்துக்கலாம், அது ஒன்றும் டஃப் கிடையாது எக்ஸாம் அப்படின்னு தட்டி கொடுக்கணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ரிஷபராசி நேயர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தம் ஏற்படும். பார்த்து இருத்தல் மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ ஆரோக்கியம் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கான பலம் உடனடியாக உண்டு. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். ஆக ஒட்டு மொத்தத்தில் இந்த காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலும் ஒரு 70% ஒரு நல்ல ஏற்றங்களை தருகின்ற அமைப்புகள்ல உண்டு. ஆனால் பிற கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஆக சிறந்து இருக்கிறதுனால உறுதியாக 90% நன்மை ஓவராலாகவே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நற்காலகட்டம். இந்த தாயாரோடு ப்ளஸ் உறவுகளோடு இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த இடங்கள்ல எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது தான் தலை சிறந்த பரிகாரம். கூடுதலாக இறைவன் விநாயக பெருமானுடைய வழிபாடு செய்வது எந்த நாட்கள்ல, ஞாயிற்றுக்கிழமைகள்ல வழிபாடு செய்வது மிக மிக மேன்மை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.